புலவரை வென்ற பூங்குழலி. காவிரி நதி சலசலவென ஓடிக்கொண்டிருந்த அந்தச் சோழவள நாட்டில் பூந்துருத்தி என்ற அழகிய கிராமம் இருந்தது. அங்கே வயல்வெளிகள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பச்சை பசேலென விரிந்திருக்கும். அந்த ஊரின் நடுவே பழைமையான ஆனால் நேர்த்தியாக கட்டப்பட்ட ஒரு ஓட்டு வீடு இருந்தது. அந்த வீட்டின் உரிமையாளர் மணி. அவர் ஒரு சாதாரண நெல் வியாபாரி. உழைப்பால் உயர்ந்தவர் என்றாலும் அவருக்கு உலக அனுபவம் சற்றே குறைவு. யாரைக் கண்டாலும் நம்பிவிடும் வெள்ளந்தி மனிதர். ஆனால் அவருடைய மனைவி பூங்குழலி பெயருக்கேற்றாற்போல அறிவு கூர்மை கொண்டவள். அதற்கு நேர்மாறானவள். அவள் அழகில் மட்டுமல்ல, அறிவிலும் சிறந்தவள். சமையலறை முதல் சபையோர் வரை எதையும் சமாளிக்கும் சாதுர்யம் அவளிடம் இருந்தது. கணவனின் வெள்ளந்தித்தனத்தால் குடும்பத்திற்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதில் அவள் எப்போதும் கண்ணும் கருத்துமாக இருப்பாள். ஒரு நாள் உச்சி வேளை. சூரியன் உக்கிரமாக தகித்துக் கொண்டிருந்தான். மணி வியாபார விஷயமாக வெளியூர் சென்றிருந்தார். பூங்குழலி வீட்டு முற்றத்தில் நெல்லை உலர்த்திக் கொண்டிருந்தாள். அப்போது வீட்டின் வாசலில், "பசிக்குது தாயே, வழிப்போக்கன் நான்" என்ற குரல் கேட்டது. பூங்குழலி நிமிர்ந்து பார்த்தாள். வாசலில் ஒரு முதியவர் நின்றிருந்தார். அவர் தோற்றத்தை பார்த்தால் சாதாரண யாசகம் கேட்பவர் போல தெரியவில்லை. அவர் அணிந்திருந்த மேலாடை பழுத்திருந்தாலும் அது உயர்தரமான பட்டுத் துணியால் ஆனது. கழுத்தில் ருத்ராட்ச மாலை, கையில் ஒரு ஓலைச் சுவடி கட்டு, கண்களில் ஒரு விதமான கூர்மை தெரிந்தது. "ஐயா, வாருங்கள், திண்ணையில் அமருங்கள், இதோ மோர் கொண்டு வருகிறேன்" என்று உபசரித்தாள் பூங்குழலி. அந்த முதியவர் திண்ணையில் அமர்ந்தார். பூங்குழலி செம்பில் நீர் மோரும் வெல்லமும் கலந்து கொண்டு வந்து கொடுத்தாள். அதை அருந்தியவர் களைப்பு நீங்கி நிமிர்ந்தார். "தாயே, உன் உபசரிப்புக்கு நன்றி. நான் ஒரு புலவன். பெயர் அறிவுடை நம்பி. பல தேசங்களைச் சுற்றி வருகிறேன். உன் கணவர் வீட்டில் இல்லையா?" என்று கேட்டார். "அவர் வியாபார விஷயமாகச் சென்றிருக்கிறார் ஐயா. மாலை திரும்புவார். நீங்கள் அதுவரை ஓய்வெடுக்கலாம். மதிய உணவு தயாராக உள்ளது" என்றாள் பூங்குழலி பணிவுடன். அந்த புலவர் சிரித்தார். அந்தச் சிரிப்பில் ஒரு ஏளனம் கலந்திருந்தது. "பெண்ணே, நான் சாதாரண உணவை உண்பவன் அல்ல. என் நாவிற்கு ருசி என்பதை விட என் அறிவிற்கு ருசி இருந்தால் மட்டுமே நான் உணவை ஏற்பேன். உன் கணவன் இருந்திருந்தால் அவனிடம் ஒரு போட்டி வைத்திருப்பேன். நீயோ பெண்மணி, உன்னால் என் நிபந்தனைகளை ஏற்க முடியுமா என்று தெரியவில்லை" என்றார் கர்வத்துடன். பூங்குழலிக்கு சுருக்கென்றது. அறிவுக்கு ஆண் பெண் என்ற பேதம் ஏது? அவள் அமைதியாக, "ஐயா, எங்கள் இல்லத்திற்கு வந்த விருந்தினர் பசியோடு செல்வது தர்மமாகாது. உங்கள் நிபந்தனை என்னவென்று சொல்லுங்கள். இந்த எளியவளால் முடிந்தால் நிறைவேற்றுகிறேன்" என்றாள். புலவர் நிமிர்ந்து உட்கார்ந்தார்.
கேள் பெண்ணே, எனக்கு மதிய உணவு வேண்டும். ஆனால் அதில் மூன்று விசித்திரமான நிபந்தனைகள் உள்ளன. எனக்கு சமைக்கப்படும் சோறு நெருப்பில் வேகாத சோறாக இருக்க வேண்டும். எனக்கு வைக்கப்படும் குழம்பு கடலில் பிறக்காத உப்பைக் கொண்டதாக இருக்க வேண்டும். இறுதியாக நான் சாப்பிட்டு முடித்ததும் எனக்கு தாம்பூலம், வெற்றிலை பாக்கு கொடுப்பதற்கு பதிலாக இறக்காத ஒரு உயிரை என் கையில் பரிசாகக் கொடுக்க வேண்டும். இந்த விசித்திரமான நிபந்தனைகளைக் கேட்டதும் வேறு யாராக இருந்தாலும் திகைத்துப் போயிருப்பார்கள். ஆனால் பூங்குழலி புன்னகைத்தாள். இவ்வளவுதானே ஐயா, நீங்கள் கை கால் கழுவி வாருங்கள், இலை விரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள். புலவர் திகைத்தார். இவள் விளையாடுகிறாளா அல்லது உண்மையிலேயே இவளுக்கு புரிகிறதா என்று குழம்பியபடியே கிணற்றடிக்குச் சென்றார். சிறிது நேரத்தில் தலைவாழை இலை விரிக்கப்பட்டது. பூங்குழலி சமையலறையிலிருந்து ஒரு மண்பானையை கொண்டு வந்தாள். முதல் நிபந்தனை, நெருப்பில் வேகாத சோறு. பூங்குழலி இலையில் பரிமாறியது அரிசி சோறு அல்ல, அது அவல். நன்கு ஊற வைக்கப்பட்ட கெட்டியான அவல். அதனுடன் தேங்காய் துருவல், நாட்டுச் சர்க்கரை, ஏலக்காய் கலந்திருந்தது. ஐயா, இது அவல். நெல்லை இடித்து தட்டையாக்கிச் செய்வது. இதை சமைக்க அடுப்போ நெருப்போ தேவையில்லை. நீரில் ஊறினாலே போதும். இதுவே உங்கள் நெருப்பில் வேகாத சோறு என்றாள். புலவர் ஆச்சரியத்துடன் அதை உண்டார். சுவை பிரமாதமாக இருந்தது. இரண்டாவது நிபந்தனை, கடலில் பிறக்காத உப்பு. அடுத்து அவள் ஒரு கிண்ணத்தில் பச்சடி போன்ற ஒன்றை வைத்தாள். அது பிரண்ணை மற்றும் சில மூலிகைகள் கலந்த துவையல். ஐயா, பொதுவாக உப்பு கடலில்தான் காய்ச்சப்படும். ஆனால் இந்த துவையலில் நான் சேர்த்திருப்பது இந்துப்பு. இது மலைகளிலிருந்து வெட்டி எடுக்கப்படுவது. கடலைத் தொடாத உப்பு இதுவே. உங்கள் இரண்டாவது நிபந்தனை இதோ என்றாள்.
புலவர் வாயடைத்துப் போனார்.
அவல் உணவும் இந்துப்பு சேர்த்த துவையலும் அத்தனை சுவையாக இருந்தன. வயிறும் மனமும் நிறைந்தது. உணவு முடிந்ததும் புலவர் கையை அலம்பிவிட்டு திண்ணையில் வந்து அமர்ந்தார். பெண்ணே, நீ சாதுரியமானவள்தான். இரண்டு நிபந்தனைகளை வென்றுவிட்டாய். ஆனால் மூன்றாவது, இறக்காத உயிர் ஒன்றை எனக்கு பரிசாகத் தரவேண்டும் என்றேனே என்று வினாவினார். பூங்குழலி உள்ளே சென்றாள். கையில் ஒரு சிறிய பனையோலைச் சுவடியையும் ஒரு எழுத்தாணியையும் கொண்டு வந்தாள். மூன்றாவது நிபந்தனை, இறக்காத உயிர். அவள் அந்த ஓலையை அவர் கையில் கொடுத்து, ஐயா, மனிதர்கள் இறப்பார்கள், விலங்குகள் மடியும், மரங்கள் சாயும். ஆனால் ஒரு புலவர் எழுதும் தமிழ் என்றும் இறப்பதில்லை. உங்கள் அறிவைக் கொண்டு இந்த ஓலையில் ஒரு நல்ல கவிதையை எழுதுங்கள். அது காலத்தால் அழியாத இறக்காத உயிராகும். அதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் நான் உங்களுக்குத் தரும் பரிசு. உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு என்றாள்.
புலவர் சிலிர்த்துப் போனார்.
கல்வி அழியாத செல்வம் என்பதை எவ்வளவு நாசூக்காக, அதே சமயம் ஆணித்தரமாக இந்த பெண் உணர்த்திவிட்டாள். அவர் கண்களில் நீர் ததும்பியது.
தாயே, நான் பல அரசவைகளுக்குச் சென்று என் புலமையை நிரூபித்திருக்கிறேன். ஆனால் ஒரு கிராமத்து இல்லத்தரசியான உன்னிடம் தோற்றுப் போனதில் எனக்கு பெருமையே. ஆணவம் பிடித்த என் அறிவுக்கு உன் பணிவான அறிவு பாடம் புகட்டிவிட்டது என்று கூறி தன் கழுத்திலிருந்த விலையுயர்ந்த ருத்ராட்ச மாலையையும் பொற்காசுகள் அடங்கிய முடிப்பையும் அவளுக்கு பரிசாகக் கொடுத்தார்.